நமஸ்காரம். நம்ம பார்க்க போகிறது வந்துட்டு ராகு கேது பெயர்ச்சி இந்த 2025 அப்படிங்கிற ஒரு தலைப்பில், அதில் கேது சிம்ம ராசியில் இருந்தால் அப்படிங்கிற ஒரு பலன் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு சிம்ம ராசி அப்படிங்கிறது என்ன தெரியணும், கேதுங்கிற பலன்களும் தெரியணும். இது ரெண்டும் சேர்ந்த காம்பினேஷனாக தான் நமக்கு நடக்கும் அப்படிங்கிறது தான். இது ஒரு பேசிக்கான ஒரு ரூலு அப்படின்னு எடுத்துக்கோங்க. சிம்ம ராசி அப்படின்னு சொல்லும்போது நம்மளுடைய சுயம், ஓன் ஐடென்டிட்டி, யாராக இருந்தாலும் சிம்மம் அப்படிங்கிறது, அந்த சிம்ம சொப்னம் அப்படிங்கிறது ஒரு உயர் பதவி அடைதல். உயர் அப்படின்னு சொல்லும்போதே அது ஒரு அதிகாரம், கவர்மெண்ட்டு, பதவி இருக்கக்கூடிய இடத்துல உச்சாணி கொம்பு அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம். நம்மளுக்குள்ள தனிப்பட்ட விதத்தில் பார்க்கும்போது நம்மளோட பர்சனாலிட்டி, நம்மளோட பிராண்டு, நம்மளோட ஐடென்டிட்டி, இன்னும் உணர்வு ரீதியாக பார்க்கும்போது நம்மளுடைய பேஷன், நமக்கு எதன் மீது இருக்கக்கூடிய நாட்டம், நம்மளோட பழக்க வழக்கங்கள், இல்லை நம்மளோட கொள்கை ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். அந்த கொள்கை எல்லாமே இந்த இடத்துல தான் இருக்கும். எல்லாருக்கும் ஒரே மாதிரி தான் கொள்கை இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அப்போது அந்த இடத்துல அந்த அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய தீவிரத்தன்மை, அதே நேரத்தில் நம்மளோட லட்சியம் அப்படிங்கிறது நான் என்னுடையது எனக்காக அப்படிங்கிற அந்த உணர்வு, சுயத்தை வெளிப்படுத்துறதும் இந்த சிம்மமாகத்தான் இருக்கும். அதிகார இல்லை மதிப்பு இல்லை ஒருத்தரோட வேல்யூ, அதை தேடக்கூடிய அதுக்கான ஒரு உரிமை கொண்டாடக்கூடியதும் இந்த சிம்மந்தான். அப்போ சிம்மங்கிற இடத்துல தான் ஒரு கொடி வச்சுருப்பாங்க அப்படிங்கிறது தான் அந்த நாட்டோட மதிப்பு, அந்த அந்தஸ்து அப்படிங்கிறதெல்லாம். இதே இடத்துல ஒரு நம்ம மேஷராசி தலை அப்படின்னு எடுத்தாலும் இந்த இடத்துல அறிவுங்கிறது ஒன்று இருக்கும். என்னவா இருந்தாலும் இந்த அறிவு தான் ஒட்டுமொத்தமான உடலையும் கட்டுப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ வீட்டில் எங்கே இருந்தாலுமே அந்த சிம்மங்கிறத வீடை கட்டுப்படுத்தும். நம்மளோட பூஜை ரூமுமே அந்த பூஜை அறை அப்படிங்கிறதுமே சிம்மத்துக்கு ஒரு தொடர்பு இருந்துகிட்டு இருக்கும். பூஜை அறை அப்படின்னு பார்க்கும்போது 9ஆம் பாவம் இறைவன் அப்படிங்கிறதும், தனக்கு விரும்பிய இறைவன் அப்படிங்கிறது அந்த 5ஆம் பாவம் தான். சிம்மம் அப்படிங்கிறது காரியம். காரியம் அப்படின்னா அந்த காரியங்கிறது கட்டாயமாக நடக்கணும். அப்போ காரியம் அப்படிங்கிறது சிம்மம், பதவி. இதே இடத்துல உணர்வுகள் அப்படின்னு சொல்லும்போது அழகும் வரும், ரொமான்ஸும் வரும். தலைமை பண்பு, ஒரு லீடர்ஷிப்பு குவாலிட்டி, கிரியேட்டிவிட்டி, இயல்பாக இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் நம்ம இயல்பாக இயற்கையாக இருக்குதா அப்படிங்கிறது இதே இடத்துல தான். அதிகாரமாகட்டும், நம்மளோட ஒர்த்தாகட்டும், நம்மளோட டிக்னிட்டி, இது எல்லாமே சிம்மந்தான் தெளிவுபடுத்தும். அப்போ சிம்மத்துக்கு நெருப்பு கிரகம், கேதுங்கிற அது ஒரு புகை சார்ந்த நெருப்பு கிரகம்தான்.
அப்போ சிம்மத்தில் கேதுங்கிறது ஒரு பகை. அப்போ கேதுங்கிறது நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச மாதிரி நம்ம எல்லாமே டிட்டாச்மெண்ட்டு, ஆன்மீக தேடுதல் அப்படிங்கிறது ஒன்று, மோட்சம், ஞானம் அப்படிங்கிறது. இதெல்லாம் தாண்டி பார்க்கும்போது அதிகாரத்தோட உச்சத்தில் அடைந்தவன் அப்படின்னு சொல்லும்போது இந்த கேதுவாகத்தான் இருக்கும். I am already achieved அப்படிங்கும்போது இந்த பிறவியில் அதை உதாசீனப்படுத்தும். கேதுங்கிறது தலையற்ற உடல் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்குள்ளே இருக்கக்கூடிய இன்ட்யூஷன் பவர், நம்மளால் கேது இருக்கக்கூடிய இடத்துல தலைமை தாங்க முடியாது. அந்த இடத்துல நம்மளால் ஒரு ஓன் டெசிஷன் மேக்கிங் வெளிப்படையாக இருக்க முடியாது. எனக்காக எடுத்துக்கலாம், பொதுமக்களுக்காக நம்ம எடுக்க முடியாது அப்படிங்கிறது தான். கேதுங்கிறது இருட்டு, ஒன்னஸ், அதாவது நான் மட்டுமே அப்படிங்கிறது இந்த கேது தான். நம்மளோட உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே, ஏன்னா உடல் சார்ந்தது எல்லாமே வேற, உடல் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே கேதுவோட கண்ட்ரோலில். உடல் சார்ந்த விஷயங்கள் அப்படின்னு சொல்லும்போது ராகு, ஏன்னா அந்த இடத்துல தேவைகள் அப்படிங்கிறது தனிமையில் விடப்படுது, ஈகோ. கேது எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு டிஸாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும், சேஞ்சஸ் இருக்கும், அந்த இடத்துல ஃப்ளெக்சிபிலிட்டி இருக்காது. ஒரு ஹார்டான ஒரு பொருள் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். இது ரெண்டும் நம்மளை எந்த அளவுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது நம்மளுக்குள்ள ஒரு ஹரியப்பு, ஒரு டென்ஷன், ஒரு பதட்டத்தை உருவாக்கும். இல்லை ஒரு கன்ஃபியூஷன் மைண்டு இருக்கும், ஒரு கசப்பான, ஏன்னா ரசிக்கிறது எல்லாமே சிம்ம ராசி தான். அந்த ரசிக்கிறதுல ஒரு கேதுங்கிற ஒரு கசப்பு வரும்போது அந்த ரசனையற்றதாக இருக்கும். அப்போ அவங்கெல்லாம் பொருள் சார்ந்த விஷயத்துக்கு மூவ் ஆகுங்க. உயிர் சார்ந்த உணர்வுகள், உடல் இல்லை அந்த ஃபேமிலி ஹாப்பினஸில் நமக்கு தடுமாற்றத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் சிம்மம் அப்படிங்கிறது செஸ்ட் ஏரியா, நம்மளோட ஹார்ட் ஏரியா, நம்மளுடைய மேல் வயிறு அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்போது உணவு உபாதைகள், இந்த நெஞ்செரிப்பு, நெஞ்சு அடைச்சல், ஒரு சிலவங்களுக்கு ஹார்ட்டில் இந்த பிளட் ப்ரெஷரு அப்பராக இருக்கலாம், ஹையராக இருக்கலாம், லோயர் எல்லாமே இந்த கேதுவோட தான். கேதுன்னா பிளாக்கு. அப்போ இந்த சூரியன் கேது இருக்கிறவங்களுக்கு எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சூரியன் கேதுவாக நீங்கள் எடுத்துக்கலாம். அப்போ தான் அந்த லீடர்ஷிப் அடிபடுறது, தலைமை மாற்றம், பதவியில் யாரெல்லாம் இருக்கா அவங்களுக்கெல்லாம் சேஞ்சஸ், ஒரு உயர் பதவியில் யார் இருக்கிறாங்களோ, அது ப்ரைவேட் கம்பெனியாக இருக்கலாம், அரசு சார்ந்ததாக இருக்கலாம், இதெல்லாம் மாற்றங்கள். எங்கெல்லாம் கொடி ஆல்ரெடி இருக்கோ அந்த கொடி அடித்து இன்னொரு கொடி வந்து நிற்கும். அப்போ ஒரு நாட்டின் மீது படையெடுக்கிறது, இல்லை ஒருத்தர் மீது ஆதிக்கம் செலுத்துறது, இதெல்லாமே ஒருத்தரோட வீழ்ச்சி, ஒருத்தரோட வளர்ச்சி, இதெல்லாமே இந்த சிம்மத்தில் இருக்கிற கேது தான். ஏன்னா பதவி மாறுறது, இவங்களுக்குள்ளேயும் ஒருத்தருக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் வரும், ஒருத்தருக்கு தன்னம்பிக்கை சற்று குறைவாக இருக்கும், கோபமான வெளிப்பாடுகள், பொருள் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஹாப்பினஸ், உயிர் சார்ந்த விஷயத்தில் நமக்கு ஒரு ஹாப்பினஸ் இல்லை அப்படிங்கிறது தான். இது நம்மளை காமன் பீப்புளை எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ணும் அப்படின்னு சொல்லும்போது ஒரு தொழில் ரீதியான மாற்றங்கள். ஐந்தாம் பாவம் தான் தனது விருப்பம். அப்போ விருப்பத்தில் குறைபாடு இருக்கும்போது நமக்கு அந்த இடத்துல ஒரு மதிப்பு இல்லை, மரியாதை இல்லை, எனக்குன்னு ஒரு என்னோட நாலேஜு, ஏன்னா அந்த நாலேஜும் ஐந்தாம் பாவம் தான், என்னோட திறன் ஐந்தாம் பாவம் சிம்மம் தான். அப்போ அந்த இடத்துல திறனுக்கு ஒரு அங்கீகாரம் இல்லை அப்படின்னு சொல்லும்போது இடம் மாறக்கூடிய ஒரு அமைப்பு. இதே அவங்க சுய ஜாதகம் வலுப்பெறும்போது உயர் பதவி அப்படிங்கிறது இருக்கணும். ஏன்னா ஒன்று மாறி இன்னொரு பதவிக்கு போகக்கூடிய விஷயம். இது ஃபஸ்ட்டு தொழில் ரீதியாக இருக்கும். இன்னொன்று, இது இந்த ஒரு சுக்கிரனோட தொடர்பு இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த கேது வந்துட்டு 1.5 வருடம் ஒரு ராசியில் இருக்கும்போது அது முழுமையாக ஒரே மாதிரி பலன் தரும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒரு பாதத்தில் 2 மாதங்கள் பயணிப்பார் அப்படின்னு சொல்லும்போது 2 மாதங்களுக்கு அந்த பலன்கள் மாறும் அப்படிங்கிறது தான். அப்போது நம்மளோட முயற்சிக்கு ஒரு தடையும் இருக்கும், முயற்சியை மாற்றி அமைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரெகுலராக பண்ணுறதை விட இயல்புக்கு மாறாக அதன் மூலமாக தொழில் ரீதியான சேஞ்சஸ், ஃபேமிலி ரிலேஷன்ஷிப்பு, அதாவது சுக்கிரன் அப்படின்னு சொல்லும்போது பெண்கள், அப்போ பெண்கள், திருமணம், மனைவி, கணவன், இந்த ரிலேஷன்ஷிப்பு, அந்த ரொமான்ஸு, இந்த விஷயத்தில் எல்லாமே ஒரு பிட்டர்னஸ் கொடுக்கும். ஆல்ரெடி செவ்வாயும் இந்த சிம்மத்துக்கு வரப்போகிறாரு. அப்போ அது செவ்வாய் கேதுவோடைய தொடர்பு. அப்போ பணம் இழப்பு, பணம் சார்ந்த பிரச்சனைகள், பதவி இல்லை ரெஸ்பான்சிபிலிட்டி, பொறுப்புலேருந்து ஒருத்தருக்கு பதவி விலகிறது, பதவி விட்டு ஒரு தொழில் மாறி இன்னொரு தொழிலுக்கு போகக்கூடிய அமைப்பு எல்லாமே இதே இடத்துல தான் இருக்கும். இது ஃபினான்ஷியலாக பார்க்கும்போது பணம் இழப்பும் ஏற்படும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. சுயஜாதத்தில் செவ்வாய் கேது சுக்கிரனோட தொடர்பில் யாருக்கு இருக்கோ அவங்களுக்கு அந்த பணம் இழப்பு இல்லை ரிலேஷன்ஷிப்பில் எல்லாமே ஒரு பிட்டர்லி ஒரு தன்மையெல்லாம் ஏற்படும். நம்மளால் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு டெசிஷன் மேக்கிங் எடுக்க முடியாமல் போயிடும். அப்போ தான் நம்ம வந்துட்டு ஓவர் கான்ஃபிடண்ட்டு இல்லை லேக் ஆஃப் கான்ஃபிடென்ட்டில் தவறான முடிவுகள் இருக்கும். கேது எந்த இடத்துல இருந்தாலும் ஒரு சேஞ்சஸ் அப்படிங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. அப்போ நம்ம எதுலெல்லாம் இருக்கோம், நம்மளோட ஈகோயிசம் வருமா? இருக்கும். நம்மளோட பர்சனாலிட்டி அடிபடுமா? அடிபடும். நம்மளுடைய சுயமரியாதை, சுய மதிப்பு, என்னுடைய தனித்துவம் அப்படிங்கிறது, என்னோட கொள்கை, இதெல்லாமே சேஞ்சஸ் ஆக இருக்கும், அடிபடும். அது இல்லாமல் அந்த சேஞ்சஸ் வரும்போது தான் ஒரு இடத்துலேருந்து இன்னொரு உயர்வு அப்படிங்கிறது பிடிவாதத்தை இந்த இடத்துல கொடுக்கும்.
கேது சூரியன் எல்லாம் சேரும்போது கொடி கொடி எங்கே இருக்கும் அப்படின்னா உயர்ந்த இடத்துல தான். அப்போ இதெல்லாம் அடிபடும் போது தான் ஒரு உயர் பதவி. அப்போ அந்த சேஞ்சஸும் இருக்கும், சேலஞ்சஸும் இருக்கும். நான் அப்படிங்கிற ஒரு எனக்காக, என்னுடைய விருப்பத்துக்காக, தனிப்பட்ட விருப்பங்களுக்காக தனி பதவி, தனி அறிவாற்றல், இதெல்லாம் வெளிப்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பாகவும் மாறும். இது ஒவ்வொரு ராசிக்கு அப்படிங்கிறத விட அவங்கவுங்க லக்னத்திலிருந்து நீங்கள் பாருங்கள். லக்னத்திலிருந்து ஐந்தாம் பாவமா ஒன்று குழந்தைகள், நம்மளுடைய நட்புறவுகள், நம்மளோட அறிவாற்றல். அப்போது அதே நேரத்தில் லக்னத்துக்கு மேஷ லக்னம் அப்படின்னா ஐந்தாம் பாவம், ரிஷபத்துக்கு அப்படின்னா நாலாம் பாவம் வீடு குடும்பம் சார்ந்து, மிதுனத்துக்கு மூணாம் பாவம் அவங்களோட முயற்சி, சகோதரங்கள், தகவல் தொடர்பு, மாற்றங்கள் ஒரு தடை, அவங்க விரும்பிய மாற்றங்கள், எதிர்பார்த்த ஒரு மாற்றங்கள் கிடைக்கல, இல்லை சகோதரன் உறவு முறைகள் அப்படிங்கலாம். கடகத்துக்கு அப்படின்னு சொல்லும்போது தனது குடும்ப வாழ்க்கை, இல்லை வருமானம், பேச்சு, இந்த பேச்சாற்றல் கூட சில நேரத்தில் பிடிவாத குணங்களெல்லாம் வெளிப்படுத்தும் அப்படிங்கிறது தான். இதில் முக்கியமாக யாருக்கெல்லாம் அதிகமாக இருக்கும்னா சுக்கிரனோட தாக்கம் யாருக்கெல்லாம் இருக்கும் இந்த ஃபஸ்ட்டு 2 மாதங்களில். ஏன் சுக்கிரன் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இந்த கேது ஃபஸ்ட்டு சுக்கிரனை தான் அந்த இடத்துல டச் பண்ணும். அப்போது நீங்கள் பாதங்கள் வைஸாக நீங்கள் சொல்லலாம், அந்த இடத்துல உத்திரம் 1ஆம் பாதம், பூரம் 4ஆம் பாதம், பூரம் 3ஆம் பாதம், இந்த வரிசை அப்படிங்கிறத விட அந்த இடத்துல சுக்கிரனோட தாக்கம் முதல்ல ஒரு 2 மாதங்களில் இருக்கும் அப்படிங்கிறது தான். அப்போ சுக்கிரங்கிறது லௌகீகம், லௌகீகம் இல்லை சொகுசு நம்ம தியாகம் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். அதே நேரத்தில் தொழில் ரீதியாக சேஞ்சஸ், ஃபேமிலி, பெண்கள், மனைவி, இந்த குடும்ப உறவுகள் எல்லாமே ஒரு விடுபட்டக்கூடிய ஒரு அமைப்பு, இல்லை அந்த இடத்துல ஒரு சோகங்கள் கொடுக்கும் அப்படிங்கிற. கேது எந்த இடத்துல வந்தாலும் ஒரு மாற்றத்தை ஜாதகருக்கு உருவாக்காமல் போகாது. மாற்றங்களும் கொடுக்கும், சேலஞ்சஸும் கொடுக்கும், அச்சீவ்மெண்ட்டும் கடைசியில் கொடுக்கும் அப்படிங்கிறது தான். நம்ம இதே மாதிரி ஒவ்வொரு வீடியோலையும் உங்களை தொடர்ந்து நம்ம சந்திச்சுட்டே வருவோம். ஓம் ஸ்ரீ பரமாத்மனே நமஹ.